இந்த கிளைமேட் சேஞ்சினால குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் ஜலதோஷம், சளி, இருமல்னு சொல்லி ரொம்ப அவதிப்பட்டுட்டு இருப்போம். இந்த மழை நேரத்தில் அதிகமாக கிடைக்கக்கூடிய தூதுவளையில் துவையல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு லைட்டாக செவக்கிற வரைக்கும் வறுத்து விடுங்க. செவக்க ஆரம்பிச்ச உடனே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பையும் சேர்த்து ரெண்டும் ஈவனாக நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் வறுத்து விட்டுட்டு ஒரு 5-6 சொல புளியும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கேற்ப வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால நான் அளவாக மிளகாய் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு 5-6 பல்லு பூண்டையும் ரெண்டே ரெண்டு பெரிய வெங்காயம், குட்டி பெரிய வெங்காயம் தான் நறுக்கி வச்சதை போட்டு வதக்கிக்கோங்க. இல்லை ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கோங்க. இதெல்லாம் ஓரளவு கண்ணாடி பதம் மாறி வரட்டும். நல்லா கலர் மாறி வந்ததும் ஒரு 3 பிடிச்ச பிடி, கையில் பிடிச்சா எவ்வளோ வரும் அந்த அளவுக்கு தூத்துவலையை அழுத்தி பிடிக்க முடியாது. ஸோ அதனால் அப்படி தளர்த்தியாக வச்சுருக்கேன். இப்போ அதை போட்டுட்டு 1.5 கைப்பிடி அளவுக்கு புதினா போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு கம்மியான தீயில வச்சு பொறுமையாக கலந்து விடுங்க. கலந்து விட்டிங்கன்னா அப்படியே இதெல்லாம் சுருண்டு ரொம்ப கம்மியாயிடும். ஸோ நிறைய இருக்குன்னு நினப்போம், ஆனால் நீங்கள் எவ்வளோ தாராளமாக செஞ்சாலும் கொஞ்சமாக ஆகிடும். அதே மாதிரி நம்ம இந்த தாளிப்பு சேர்த்து எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா குழந்தைங்க அன்றைக்கி ஃபுல்லாக வந்து நல்லா சாப்பிட முடியும். ஸோ பாருங்கள், இப்போ நல்லாவே சுருண்டு வந்தாச்சு. இந்த ஈரமாக இருக்கிறது இன்னும் கொஞ்சம் சுருண்டு வந்ததுன்னா ருசி அதிகமாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துட்டு இது ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற விட்டுருங்க. இது ஒரு பக்கம் ஆறிட்டே இருக்கட்டும். இப்போ ஒரு 2 சில்லு, அதாவது ஒரு அரை மூடி தேங்காய், அதை வந்து துருவி எடுத்தீங்கன்னா ஒன்றா போட்டு வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி பல்லு பல்லாக எடுத்தீங்கன்னா இப்படி கடாயில் தனியாக போட்டு வதக்கி எடுத்துட்டு நல்லா கொஞ்சம் லைட்டாக நிறம் மாறி வரும், எல்லா பக்கமும் ரோஸ்ட் ஆன மாதிரி இருக்கும். ஸோ அப்போ எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஆற விட்டு லைட்டாக ஒரு பல்ஸ் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா துருவின மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சிருந்த கீரையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா ஒரு மாதிரி நர நரன்னு அரைச்சிட்டு வாங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க வேணாம். அரைக்கும் போதே உப்பை சேர்த்துட்டிங்கன்னா கரெக்டாக எவ்வளோ இருக்குன்னு நமக்கு நல்லா தெரியும். ஸோ பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இதுக்கு தாளிப்பு தேவையில்லை. வேணும்னா சிம்பிளாக எண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகு மட்டும் சேர்த்துட்டு பொரிஞ்சதும் இதை சேர்த்து அப்படியே லைட்டாக அப்படி அப்படிமா பரட்டிக்கோங்க. இதை நாள் பட்டு வைக்கணும்னு வச்சிங்கன்னா அந்த தேங்காவை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி பரட்டி நல்லா எண்ணெய் தாராளமாக நல்லெண்ணெய் விட்டு கலந்து எடுத்து வச்சிங்கன்னா தொக்கு மாதிரி ஊறுகாய் மாதிரி லைட்டாக தொட்டுட்டு கூட நம்ம சாப்பிட முடியும். ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கும் இந்த தூதுவளை துவையலை வந்து கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. எல்லா சந்தைகள்லையும் இந்த மழை நேரத்தில் அதிகமாக கிடைக்கும். ஸோ கொஞ்சம் சர்ச் பண்ணி வாங்கி செஞ்சு கொடுக்க மறந்துடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.